ரவி சுப்பிரமணியன் அவர்களின் அருகிருக்கும் தனியன் கவிதை நூலை அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறது. நிகழ்வு இசையோடு இனிதே துவங்குகிறது. தனது கந்தர்வ குரலால் அரங்கத்தை நிறைக்க கவிஞர் ரவி சுப்பிரமணியன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆத்தி சூடி இளம் பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழு வெண்மேனியான் கருநிறங்கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன் முகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்துணராது பல வகையாக பல வகையாக பரவிடும் பரம்பொருள் ஒன்றே அதனியல் ஒளியுறும் அறிவாம். அதனிலை கண்டார் அல்லலை அகற்றினார் அதன் அருள் வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம்.